ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே, ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே, அறுபதை இருபது வெல்லுமா உலகிலே. இந்த மாதிரி ஒரு பாடல் கௌரவம் சினிமா திரைப்படத்தில் அந்த பாட்டு வரும். அதற்கேற்றாற் போல தான் இப்போ உங்களுடைய ஜாதக அமைப்பு கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத பலன்கள் இப்படித்தான் இருக்கிறது. அதாவது உங்களுடைய ராசி கன்னி, கன்னி ராசிக்கு ராசியிலே கேது, ராசி நாயகன் ஆறாம் இடத்திலே, அதாவது உங்களுடைய ரத்தம், ரத்தம் என்றால் உங்களுடைய பங்காளி, பங்காளி வர்க்கம், இரத்த கலப்பு சம்பந்தப்பட்டவர்கள்னு அர்த்தம். அதுவே உங்களுடைய ஆறாம் வீடாகிய எதிரி வீட்டில் இருக்கின்றார். ஆனாலும் கூட கேது என்ற கிரகம் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். அந்த இரத்த கலப்பு சம்பந்தப்பட்டவர்கள் ஆறிலே இருந்து படையெடுத்த போதிலும் கூட உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வமாக விளங்கும் நாகராஜன், அப்படித்தான் அந்த கணக்கு கொண்டு வரணும். நாகராஜன், கேது என்றாலும் ராகு என்றாலும் நாகராஜன் தான் அது அர்த்தம். அந்த நாகராஜன் உங்கள் ராசியிலே இருந்துண்டு உங்களுடைய ஆதிபத்திய தோஷத்தை விலக்குவதோடு அந்த விலக்கிய க வண்ணத்தில் வெற்றிக்கனியை கொடுக்கின்ற வகையிலே அவர் அமர்ந்து இருக்கின்றார். அதான் இதுவரையிலும் உங்களுடைய பங்காளிகளால் நீங்கள் பங்கு போடப்பட்டு விட்டீர்கள், அதாவது சிதறடிக்கப்பட்டு விட்டீர்கள், அதான் பங்கு போடப்பட்டு விட்டீர்கள். அதுவும் எப்படி? உங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவே உங்களை வெறியை தூண்டி உங்களுடைய மனசை சஞ்சலப்பட வைத்து கலங்க வைத்து இருட்டடைய செய்து விட்டார்கள். இப்ப சதுரங்க வேட்டையிலே உங்களுடைய பங்கு இப்பொழுது இருக்கிறது. நீங்களே நடுநாயகமாக விளங்குகின்றீர்கள்.
சதுரங்க வேட்டை என்றால் உங்களுக்கு அலாதியான பிரியம். ஏன்னா கன்னி ராசி புதனுடைய வீடு, உச்ச வீடு, ஆட்சி மூலத்திரிகோண வீடு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாகிய புதன் தான் ஆறாம் இடத்துல சனியினுடைய வீட்டில் சத்துருஸ்தானத்திலே இருக்கின்றார். அங்கே சனியும் உடன் இருக்கின்றார். வீடு கொடுத்த சனி ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவன். அதைத்தான் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக தூண்டிவிட்டு கிள்ளி விட்டு கொண்டிருந்தார்கள், உங்களை பந்தாடி கொண்டு இருந்தார்கள். அவரோடு சேர்ந்து ஐந்து ஆறுக்கு அதிபதி என்பவன் பிள்ளைகள் சத்துருக்கள். இப்ப பிள்ளைகளையே உங்களுக்கு சத்துருக்களாக, அதாவது சதுரங்க நடுவில் இருக்கின்றீர்கள். உங்களை மறிக்கின்ற சேனை உங்களுடைய பிள்ளை வடிவிலே இருக்கின்றது. அதைத்தான் அந்த அந்த பழைய பாடலை வந்து உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். அதுலேயும் பெரியப்பா மகன் அப்படிங்கிற கணக்கில் அந்த போர்க்களம் நடக்கும். ஆக அந்த பாடல் இந்த இடத்திற்கு பொருந்தும் என்ற காரணத்தினால்தான் லேசாக ஒரு ஜாடையாக காட்டினேன். அது படிக்கிற பாட்டு, அது உயிரோடு உயிரோட்டம் உடைய பாட்டு, உயிரோட்டம் உடைய கவிஞர் எழுதினது, உயிரோட்டம் உள்ளவர் பாடியிருக்கின்றார். எல்லாமே நிஜமென நம்பக்கூடிய அளவிலே அவ்வளவு உழைத்திருக்காங்க அந்த கலை அந்த படத்தில். நான் சும்மா அதை வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு பாடி காட்டவில்லை, படித்து காட்டினேன். அந்த மாதிரியான பிம்பம் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆக ராசிநாதன் ஜெயிப்பானா, அல்லங்கில் ஆறாம் வீடு எட்டாம் வீட்டுக்கு உடையவர்கள் ஜெயிப்பார்களா? இதுவரையிலும் அவர்களாலேயே பந்தாடப்பட்டு கொண்டு வந்தீர்கள். பகடக்காய ஆக்கிட்டாங்க உங்களை. அவங்க காரியத்தை அவங்களுடைய சுயநலத்திற்காக, தங்கள் காரியத்தை சாதிப்பதற்காக உங்களிடையே உங்களை உங்களுடைய பிள்ளையவே ஆயுதமாக பயன்படுத்தி உங்களை ஏற்கூறாக்கினார்கள். இப்பொழுது காற்று உங்கள் பக்கம் வீசுகின்றது. காரணம், ஆறாம் இடத்திலே சூரியனும் சேர்ந்து இருக்கின்றார். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஆறாம் இடத்துல சூரியன் சேர்ந்து ஐந்து ஆறுக்கு அதிபதியாகி சனியை அஸ்தமனமடைய செய்து விட்டார். உங்கள் பிள்ளைக்கும் நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறது போல தான் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த பனிஷ்மெண்ட் வந்து உங்களுடைய சத்துருக்கும் சேரும். இது சனியினுடைய விளையாட்டு என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளையை தட்டுறது போல தட்டினா அங்கே வலிக்கும், எதிரிக்கு வலிக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பிம்பம் மார்ச் முதல் நாளிலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. எட்டாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சூனியம் அடைந்து விட்டான்.
சஷ்டி திதி என்ற காரணத்தினால் சூனியம் அடைந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் சூனியம் அடைந்து ஆறாம் இடத்திலே இருக்கின்றார். செவ்வாய் வந்து உச்சம் பெற்ற போதிலும் சூனியம் அடைந்து நாலாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். உச்சம் அவங்க ஜெயிச்சது போல தான் இருக்கும், பட்சே உள்ளுக்குள்ள எல்லாமே அடிபட்டு போய்விட்டது. சத்துரு ஜெயன் இப்பொழுது உங்கள் பக்கம் உங்கள் காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. சதுரங்க வேட்டையில் கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க, ராஜாவை தட்டினா போதாதியா, ராணி சேர்ந்து தட்டணும்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது சரியா முழுசாக எனக்கு புரியாது. ராஜா தான் ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கடைசியில் அது ஏதோ கூட அந்த இதுவும் சேர்ந்து வந்தால் தான் ஜெயிச்சதாக அர்த்தம் என்று ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது சரியாக எனக்கு புரியலை. அந்த மாதிரி அதுபோல் ராஜாவை தட்டிவிட்ட எதிரிகளுக்கு ராணி அகப்படவில்லை. என்னுடைய கணக்கு, ராஜாவை ஜெயிச்சா மட்டும் பத்தாது, ராணியை ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். இந்த ராணியை ஜெயிக்க முடியவில்லை, ஸோ அவர்கள் தோற்றுவிட்டார்கள். கடைசி கிளைமாக்ஸில் வந்து சத்துருக்களை வென்று விட்டீர்கள், ராணியை வைத்து வென்று விட்டீர்கள். அதுதான் இங்கே உங்களுடைய க மார்ச் மாதத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம். சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்து. சனிப்பெயர்ச்சி ஆகி கிட்டத்தட்ட டிசம்பர் இருபதில் மாறினார். ஜனவரி பிப்ரவரி என்ன ஒன்றுமே நடக்கலை. திரும்ப சொல்லப்போனால் நல்லவங்களை பகைத்து கொண்டிருக்கள், கெட்டவர்களை வந்து உறவாடி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கே தெரியுது இது சரியில்லை அப்படின்னு தெரியுது. ஆனாலும் வேற வழி இல்லை, கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கட்டுப்பாட்டை உடைக்கக்கூடிய வகையிலே சத்துரு வீழ்ச்சி அடைகின்ற ஒரு நேரம். சதுரங்க வேட்டையிலே காற்று உங்கள் பக்கம் வீச ஆரம்பித்து விட்டது. ராணி பிடி உங்ககிட்ட இருக்கு. ஸோ கிளைமேக்ஸில் வந்து நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு தோற்ற அமைப்பு மார்ச் மாதம். இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் ஆறாம் இடத்திலே இருந்த போதிலும் கூட ராசியிலே கேது இருக்கின்ற காரணத்தினாலே புதனுக்கு அங்கே மரியாதை இல்லை. கேதுவுக்கு தான் இங்கே மரியாதை. யார் வீட்டில் கேது ராகு இருக்கிறாங்களோ அவங்களுடைய வலிமையை ராகு கேதுக்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆகையினாலே ஆறாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு புதன் எங்கே போனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கேது உங்களுக்கு ஜெயிக்க வைப்பார். நாகராஜன் அவர் நாகராஜன் உங்களை நிச்சயமாக ஜெயிக்க வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கன்னி ராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் அமைந்திருக்கின்றது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் போட்ட திட்டம் இறுதியில் வெற்றி பெறும். இடையில பல குழப்பங்கள், சங்கடங்கள், வில்லங்கம் எல்லாம் வரும். அது புதனுடைய சஞ்சார கட்டம். அவருடைய இடையில எங்கேயாவது போய் மாட்டிக்கிடுவார். இருந்த போதிலும் கூட ராசியில் கேது இருக்குது, நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். இறுதி வெற்றி நம்மளுக்கே என்ற அமைப்பிலே கிரகசாரங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ ஆறாம் இடத்திலே இருந்த போதிலும் கூட உங்களை பொறுத்தமட்டில் நிறைவு வெற்றி உங்களுக்கே.
மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் என்றும் இதை எடுத்துக்கொள்ளலாம். பட்சே இந்த கடன் காட்சிகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். கடன், சண்டை சச்சரவு, வழக்கு வம்புதும்புகள், சின்ன சின்ன நோய் நொடிகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் அடிப்படை வெற்றியை கொடுக்கக்கூடியவன் கேது இருக்கின்றான், பயப்பட வேண்டியதில்லை. பத்துக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருந்தால் தொழிலில் கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டியிருக்கும். சில பேருக்கு வியாபாரம் கடன் வாங்கி செய்ய வேண்டியிருக்கும். இதெல்லாம் சகஜம். கடன் வாங்காமல் யோ தொழிலையோ வியாபாரத்தையோ பார்க்க முடியாது. அது பின்ன நோய் நொடிகள் சாதாரணமாக இருக்கும், எல்லோருக்கும் வந்து போகிறது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ சரியாகிவிடும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பத்துக்குடையவன் ஆறாம் இடத்துல இருக்க, ஆறாம் வீட்டில் சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கின்றார்கள். அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்குறச்சே என்ன ஆகும்னு சொன்னால் தொழில் இன்னும் விருத்தி அடையும், தொழில் போட்டி ஏற்படும், உத்தியோகத்தில் போட்டி, நீ பெருசா நான் பெருசா, ஈகோ பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனாலும் கடைசி நேரத்தில் நீங்கள் தட்டி விட்டு சென்று போய்கிட்டே இருப்பீங்க, வெற்றி வாகை சூடிக்கொண்டு இருப்பீர்கள். ஸோ உத்தியோகம், அடிமை தொழில், அடிமை தொழில் தான் உத்தியோகம்னு சொல்கிறது. அதான் மரியாதையாக சொன்னால் உத்தியோகம், கொஞ்சம் பச்சையாக சொன்னால் அடிமை தொழில். அரசு துறையில் எவ்வளோ பெரிய போஸ்டாக இருந்தால் அது அடிமை தொழில் தான். சொந்தமாக வியாபாரம் பண்ணுற முதலாளி, அவன் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆக ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆக அடிமை தொழில், சுய தொழில், அதே போல் வியாபாரம், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து வந்த பணிச்சுமைகள் மெல்ல மெல்ல மாறிவிடும். பதினொன்றுக்கு அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கார். ஆக லாபங்கள் மும்முனை போட்டியாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். பொருளாதாரத்திலே வெற்றி பெறக்கூடிய ஒரு நிறைவுத்தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் சூன்யமடைந்து ஆறாம் இடத்திலே அமர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி கொண்டிருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை ஒருத்தர் அல்ல, இருவர் அல்ல, ஐந்து கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சூரியன் பார்க்கின்றார், செவ்வாய் பார்க்கின்றார், புதன் பார்க்கின்றார், குரு பார்க்கின்றார், சனி பார்க்கின்றார். ஐந்து பேர் பார்க்கிறாங்க. ஆக சுகத்திற்கு எந்த விதமான தடையும் இருக்காது, சுகத்திற்கு பஞ்சமே இருக்காது. அந்த நானாவித சுகங்களையும் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் செவ்வாயோடன் கூடி, சூன்யமடைந்த செவ்வாயை உச்சமடைந்த செவ்வாயோடு கூடி அவர் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். நட்பு ரீதியில் தான் இருக்கிறார். கூட சேர்ந்தவை செவ்வாய் சூன்யமாயிட்டான், போரில் ஜெயிச்சான், ஜெயிச்சாலும் கடைசியில் அடி அவுட் ஆயிட்டான். ஆக சுக்கிரனுக்கு வலிமை ஏறி இருக்கின்றது. செவ்வாயோடு கூடிய சுக்கிரன் என்ற காரணத்தினாலே பரஸ்திரீ கமனன் என்ற ஒரு நிர்பந்தமும் உண்டாகும். உங்களுடைய மனைவியை தவிர்த்து பரமாதரோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சுக்கிரன் வழங்குகின்றார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்கல்ல, ஸோ மனைவிக்கு வந்து கொஞ்சம் துரோகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. நீங்கள் தான் கொஞ்சம் நிதானமாக எச்சரிக்கையாக பார்த்து நடந்துக்கணும். இது கிரகத்தை எல்லாம் கோளாறு சொல்லக்கூடாது. உங்களுடைய மனம் இதை தவிர்க்க வேண்டும், தவிர்க்கப்படாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சமயோஜித புத்தியமாக அந்த கா கட்டத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக இருக்கும். தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களில் சில இடர்பாடுகள், குளறுபடிகள், சிக்கல்கள், வில்லங்கம் எல்லாம் இருந்து வந்துச்சு. இப்போத்தான் கொஞ்சம் மூடி மறைக்கப்படுகிறது. மூடி மறைக்கப்படுதுன்னா அமுக்கப்படுகிறது. அது எப்பயும் போஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அதிலெல்லாம் எப்பயுமே அதை போஞ்சிக்கிட்டு இருக்கும், அமுங்கும், எந்திரிக்கும், அப்படித்தான் இருக்கும் அந்த பகைத்தன்மை. ஆனால் இந்த மார்ச் மாதத்தில் வந்து அந்த புகைச்சல் மொத்தத்தில் அமுங்கிறது, அடங்குது. அடங்க மறுத்தது இப்போது அடங்குகிறது மார்ச் மாதத்தில். ஆகையினால் தோப்பனார் வர்க்கத்தில் தொல்லை துயரங்கள் குறையும். மூன்று எட்டுக்கு அதிபதி ஆகிய செவ்வாய் சூனியம் அடைந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால சூனியம் அடைந்தவன் எந்த வீட்டில் இருக்கிறானோ அந்த வீட்டை கெடுப்பான். அதை அந்த பிள்ளையை வந்து கெடுப்பான். பிள்ளை வந்து பேச்சை கே கேட்பார் பேச்சை கேட்டு சரியில்லாத நடத்தைகள்லாம் நடக்கும். அவங்க தான் பெரிய யோக்கியம் போல் இருப்பாங்க. ஆக தனக்குத்தானே உணரக்கூடிய தன்மை வரும், கூடிய சீக்கிரம் வரும். நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். உங்கள் பிள்ளை, உங்கள் பிள்ளையை வச்சே உங்களை விளையாண்டாங்க. இந்த இந்த பிள்ளைக்கு இனிமேல் பாடம் புகட்டக்கூடிய கட்டம் நீங்கள் தான் புகட்ட முடியும். ஆக இப்போதுதான் காற்று உங்கள் பக்கம் வீச ஆரம்பித்திருக்கிறது. இனி போக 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 அதையெல்லாம் சரி பண்ணலாம். பிள்ளைகளும் தீய தீயோர் சகவாசம் நிறைய இருந்து வந்து கொண்டு இருக்கின்றது. தீயோர்கள் இப்பொழுது அவங்களுடைய வேகம் தணிய பெற்று கொண்டு வருகிறது. செவ்வாய் சூன்யமாயிட்டான் இல்லையா? சஷ்டி தீதியில் பிறந்ததுனால சூனியம். அந்த மாதம் பிறக்கின்றது, அப்படி பிறக்குது. ஆக வஞ்சகம் தோல்வி அடையக்கூடிய கட்டம் இந்த மாதம். மூன்று எட்டு குடையவன் ஐந்தாம் இடத்திலே. குலதெய்வ வழிபாடு இன்னும் சரியாக சிறப்பாக நீங்கள் செய்யவில்லை. கட்டாயம் கட்டுச்சோறு கட்டிண்டு போயிட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு அது சிறப்பு. மீண்டும் மீண்டும் போயிட்டு போயிட்டு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் வில்லங்கம் விலகும். நாலு ஏழு கதிபதியாகிய குரு தாய் சுகம், கல்வி, நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவைகளெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் கோவிந்த குருவாக இருக்கின்றார். இவரால் தொல்லை துயரங்கள் கிடையாது. தாயாரால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சுகம் தடையின்றி கிடைக்கும். அந்த வீட்டை அவரை பார்த்து கொண்டிருக்கிறார், தடையின்றி கிடைக்கும். அதே போல கணவன் மனைவி சுகம் திருப்தியாக அமைய பெறக்கூடிய அமைய பெறக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆதிபத்திய தோஷம் வாங்கினாலும் ஏழாம் இடத்துல ராகு என்ற இருக்கின்ற காரணத்தினாலே தாய்க்கு எந்த கேடும் வராது. மனைவிக்கும் அந்த நோய்களெல்லாம் உடனே விலகிவிடும். இந்த ஏழில் உள்ள ராகு சில சில விஷயங்களில் மனைவிக்கு தெரியாமல் நீங்கள் செயல்பாடுகளில் ஈடுபடுவீங்க ரகசியமாக. அதைத்தான் முதலே சொன்னேன், நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கூட்டாளி ஏழுக்குரியவன் வியாழனாகி எட்டாம் இடத்துல இருந்த போதிலும் கூட்டு தொழில் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதிலெல்லாம் முன் முன்னையை விட இந்த மாதத்தில் வந்து நல்ல வரவேற்பு, அதாவது வரும் வரும்படி அதிகமாகும். லாபங்கள் பெருக பெருக கூட்டாளியில் உள்ளவங்களாம் எல்லாம் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. வரவுகள் பெருகும்போது சந்தோஷம் தானே. அதாவது ஆயிரம் ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல பத்தாயிரம் ரூபா கிடைக்குதுன்னா அந்த கூட்டாளி வந்து நல்லா பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சே சேர்ந்து சந்தோஷப்படத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் இடத்திலே அஸ்தமனமாக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த பிள்ளைகளால் ஏற்பட்ட சிரமங்கள் இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து அது சரியாக வரும். சனி அஸ்தமனத்தில் இருக்கிறார், இப்போ தான் புத்தி வரும் பிள்ளைகளுக்கு. ஆகையினாலே கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தி வயப்படுவார்கள் உங்களுக்கு. ஆக சதுரங்க வேட்டை உங்களை பலமுறை பந்தாடிய சத்துருக்கள் இப்போது அவங்க ஓஞ்சு போகக்கூடிய கட்டம். நீங்கள் எழுந்து நின்று பகடையிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த சதுரங்க வேட்டை உங்களுக்கு அமைத்து கொடுக்கின்றது. காலம் கனிந்து கொண்டு வருகிறது. மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல யோகம் தொடர்வதற்கும் வெற்றிகள் கிடைப்பதற்கும் இந்த புதன் ஆறிலே அமர்ந்த புதனும் ஆறிலே அமர்ந்த சனியும் ஆறிலே அமர்ந்த சூரியனும் இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக ராசியிலே அமர்ந்த கேதுவும் அள்ளி வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.